தம்பி பழகணும்னு சொன்னதுனால காரில் உட்கார வச்சு காரில் என்னென்னா முன்னே என்ன செய்யணும், ஹேண்ட் பிரேக்கை எடுத்து விடணும். ஹேண்ட் பிரேக் எடுத்து விட்டுட்டு நம்ம என்ன செய்யணும், கிளச்சை அமுக்கிட்டு ஃபஸ்ட்டு கியரில் போடணும். ஃபஸ்ட்டு கியரில் போட்டுட்டு மறுபடியும் கிளச்சை வந்து மெல்ல மேலே எடுக்கணும். மேலே எடுக்கும்போது வண்டி கொஞ்சம் மூவ் ஆக ஆரம்பிக்கும். அப்படி நிதானமாக மூவ் ஆக ஆரம்பிக்கும். ஸ்டேரிங் நல்லா பிடிச்சிக்கணும். அந்த கிளச்சை வந்து அழகாக மெல்ல மெல்ல எடுத்து விடணும். ஆக்சிலேட்டர்லாம் அந்த இடத்துல நம்ம கொடுக்க தேவையில்லை. அப்படியே அந்த கிளச்சிலேருந்து காலை மெல்ல எடுத்தாலே வண்டி அந்த ஃபஸ்ட்டு கியரில் அதுவாக ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆக ஆரம்பிக்கும். ரொம்ப ஈஸியாக ஸ்மூத்தாக வண்டி போகும். ஃபஸ்ட்டு கியரில் போட்டு கிளச்சை மெல்ல மேலே எடுக்கும் பொழுது அழகாக வண்டி ஸ்மூத்தாக மூவ் ஆகுது. கொஞ்சம் தூரம் மூவ் ஆனதும் அப்படியே கிளச்சை அமுக்கிட்டு செகண்ட் கியரில் போட்டு இப்போ வண்டி லைட்டாக வந்து என்ன செய்யணும், கிளச்சை மேலே எடுத்துகிட்டு ஆக்சிலேட்டரை அழுத்தம் கொஞ்சம் கொடுக்கணும். அப்போ ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது வண்டியை பாருங்கள் அப்படியே ஸ்மூத்தாக மூவ் ஆகுது. வேறு எதுவும் ரொம்ப நம்ம செய்ய தேவையில்ல. லைட்டாக ஆக்சிலேட்டர் கால் வச்சுக்கிட்டால் போதும், அது பாட்டுக்கு வண்டி போய்கிட்டே இருக்கும். ஸ்டேரிங் கண்ட்ரோல் மட்டும் அந்த வளைவுகளில் கரெக்டாக பண்ணணும். நம்ம தம்பி ஜோஸும் வந்து ரொம்ப அற்புதமாக அருமையாக அந்த இடத்துல வந்து அந்த வண்டியை வந்து ட்ரைவ் பண்ணுற காரை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. புதுசாக வண்டி ஓட்டுறனால கிளச்சில் லைட்டாக காலை வச்சுருக்காப்புல. ஏன்னா திடீர்னு ஏதாவது ஒன்று வந்தால் கூட டக்குன்னு கிளச் அமுக்கிட்டு நம்ம பிரேக் பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஏன்னா சிலர் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஓட்டும் போது கொஞ்சம் பதட்டம், கொஞ்சம் நடுக்கம் இருக்கும். அதனால் லேசாக அதில் வச்சுக்கிட்டால் தப்பு இல்லை அப்படிங்கிறது என்னோடய எண்ணம். பாருங்கள், இப்போ வந்து அழகாக அந்த செகண்ட் கியரில் வண்டி சூப்பராக மூவ் ஆகுது. அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டேரிங் கண்ட்ரோலும் கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் போனதும் வண்டி கொஞ்சம் வேகம் எடுக்கும் பொழுது கிளச் அமுக்கிட்டு தேர்டு கியர் போடணும். தேர்டு கியரில் போட்டு கிளச்சிலேருந்து கால் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆக்சிலேட்டர் வேகமாக கொடுக்கணும். வண்டி வந்து ஸ்பீடாக போக ஆரம்பிக்கும். தேர்டு கியர்னா 30க்கு மேலே நம்ம ஸ்பீடாக ஓட்டலாம். பாருங்கள், தம்பி எவ்வளோ அற்புதமாக அழகாக கார் ஓட்டுறாப்புல. இதோட போதும். பொதுவாக வந்து முதல்ல கார் ஓட்டும் போது நம்ம வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஹேண்ட் பிரேக்கை வந்து முதல்ல எடுத்து விட்டணும். ஹேண்ட் பிரேக் எடுத்து விட்டுட்டு கிளச்சை நல்லா அமுக்கிட்டு முதல்ல கீர் வந்து எதில் இருக்குன்னு ஜீரோவில் இருக்கான்னு பார்த்துக்கணும். அப்புறம் கிளச்சை அமுக்கிட்டு அதில் ஒன்றில் போட்டு கிளச்சிலேருந்து மெல்ல கால் எடுத்தாலே வண்டி அழகாக மூவ் ஆகும். அப்படியே நல்லா போய்கிட்டே இருக்கும். நம்ம அந்த நேரத்தில் ஒரு பிரேக் பிடிக்கணும் தேவையில்லை, ஆக்சிலேட்டர் கொடுக்கணும் தேவையில்லை, ஸ்மூத்தாக வண்டி போகும். ஸோ வண்டி ஓட்டுறது வந்து ரொம்ப ஈஸி. ஆனால் என்ன சொல்லணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அங்கே ரைட்டு லெஃப்ட்டு பின்னால் முன்னால் இதெல்லாம் பார்த்து கவனமாக ஓட்டணும். நன்றி.